இரண்டாவது செய்தியும் திமுக தொடர்புலேயே தான் சார் செய்தி எடுத்திருக்கோம். ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்தவர் ராமலிங்கம் அப்படிங்கக்கூடியவர். இவர் வந்து திமுகவின் பிரமுகரும் கூட. நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் கேண்டிடேட் வந்து திரு டிஆர் பாலு, அவருக்கு ஆதரவாகவும் இவர் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு இந்த ராமலிங்கம் அப்படிங்கிறவர். இவருடைய மகன் வந்து ஜப்பானில் இருக்கார். அவருடைய பெயர் வந்து சிவராமகிருஷ்ணன்னு பேர். ஜப்பானில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்காரு. தமிழக செய்திகள், ஜப்பானில் இருக்கக்கூடிய செய்திகள், இந்தியா குறித்த செய்திகளை அப்பப்போ காணொலியாக வெளியிடுறாரு. பிரச்சாரத்துக்கு முன்பு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எப்படி இருக்குது, என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, என்னென்னலாம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சார வீடியோவை அவர் போட்டிருக்காரு தன்னுடைய வலைதளத்தில். அதை பார்த்துட்டு பிரச்சாரம் வரைக்கும் அமைதியாக இருந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் வந்து இவர் இந்த ராமலிங்கம் அப்படிங்கக்கூடிய இந்த திமுக நிர்வாகிட்ட, ராமலிங்கம் அப்படிங்கக்கூடிய இந்த திமுக நிர்வாகி, அதாவது அந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய அவருடைய அப்பாவை கூப்பிட்டு மிரட்டியிருக்காரு. நீங்கள் வீடு கட்டிட்டு தானே இருக்க, நீ எப்படி டிரைனேஜ் கனெக்ஷன் எடுப்ப, நீ எப்படி வாட்டர் கனெக்ஷன் எடுப்ப, நீ எப்படி எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் எடுப்பன்னு பார்ப்போம், உன் பையன் எப்படி அதுக்கெல்லாம் வீடியோ போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறதா அவர் மீண்டும் அந்த சிவராமகிருஷ்ணன் யூடியூப்ல ஒரு வீடியோவை போட்டிருக்காருன்னு செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸ்ரீபெரும்புதூரில் டிஆர் பாலுவனுடைய வெற்றி மிக தெளிவான வெற்றி, யாரும் அதில் சந்தேகமே படலை. எப்படி கனிமொழியினுடைய வெற்றியில் சந்தேகம் இல்லையோ அப்படி இங்கே டிஆர் பாலுவனுடைய வெற்றியிலையும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி சில தொகுதி இருக்குது. அந்த தொகுதிகளை நான் ஸ்ரீ டிவியில் சொல்லி திமுகவுக்கு விளம்பரம் கொடுக்க விரும்புகிறேன். தெளிவாக ஜெயிப்போம் என்ற தொகுதியில் கூட ஜனநாயக ரீதியாக நீங்கள் இதெல்லாம் செய்யணும்னு ஒருத்தர் சொன்னால் அதை கூட எங்களால் சகிக்க முடியாதுன்னு சொன்னால் திமுகவினுடைய கருத்து சுதந்திரம்னு வாய்க்கு வாய் கத்துறாங்கல்ல, அது எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். அவ்வளோதான், இதுக்கு ஒரே வழி. திமுக கட்சியில் தலைமையை எதிர்த்து கருத்து சொன்னால் அவர்களை வீட்டுக்கு குண்டர்கள் வருவார்கள். இதான் சார் நடக்குது, இதுதான் நடக்குது. ஆகையினால தான் அவங்களால இப்போது ரெட் ஜெயிண்டை மீறி யாருக்கு எதை விற்க முடிஞ்சது? ஜி ஸ்கொயரை மீறி யாரால் லேண்ட் வச்சுருக்க முடியுது? எல்லாத்தையும் ஆட்டை போடுறதுங்கிறது அவங்களுடைய ஸ்பெஷல். இப்போ முன்னால் இந்த அரிசி கடத்தலை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அப்போ இல்லீகலாக இருக்கிற எல்லாத்தையுமே பண்ணிக்கொண்டு நீ இந்த தொகுதிக்கு எம்பியாக இருக்கிறாயே, இந்த தொகுதிக்கு இதை செய்தாயா என்று கேட்டால் அடிதடின்னு என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு என்ன சந்தோஷம்னா, இப்போ கர்நாடகாவில் ஒரு காங்கிரஸ்காரருக்கு லவ் ஜிஹாத் அப்படின்னா என்னென்னா புரிய ஆரம்பிச்சிருக்கு. கேரளாவில் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் புரிந்து கொண்டார்கள். இப்போ வரேன் திமுகவில் திமுக காரர்களே நம்மை மிரட்டுவார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. நான் ஒரே ஒரு சம்பவம் வேடிக்கையாக சொல்கிறேன், வேடிக்கை உண்மையானது. இந்த எலெக்ஷனில் போலிங்கெல்லாம் முடிஞ்சிட்டு ராத்திரி 7 மணி வரைக்கும் ஒரு பூத்தில் திமுககாரர் இருக்கார். எல்லாம் போயாச்சு, பேக் பண்ணி போயாச்சு, எல்லாம் ஓட்டுப்பெட்டி வரைக்கும் பேக் பண்ணி போயாச்சு. அவர் போகாமல் இருக்கிறார். அங்கே இருக்கிற பிஜேபிக்காரர் இந்த ஆள் இதுக்கப்புறமும் போகலையேன்னு சந்தேகப்பட்டுட்டு அங்கே இருக்கிற பிஜேபிக்காரர் அங்கேயே இருந்திருக்கார். அவரும் போகலை, இவரும் போகலை, அவரும் போகலை, இவரும் போகலை. ஒரு எல்லாம் அவர் புறப்பட ஆரம்பிச்சிட்டார். புறப்படும் போது அவர் சொல்லியிருக்காரு, பாஜக மட்டும் 4 இடத்துல வந்தால் போதும், அத்தனை திமுக தலைவர் நட்டையும் மோடி கலத்தி விடுவார் அப்படின்னு திமுக ஏஜெண்ட்டு பாஜக ஏஜெண்ட்டு சொல்லிட்டு போகிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர்கள் அந்த அளவுக்கு கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை திமுக காரர் சொல்லுகிறார். திமுக காரர்களுக்கு அவ்வளவு அதிருப்தி இருக்குது. அதுவும் இந்த பிடிஆர் பழனிவேல்ராஜனே சொன்னார் பாருங்க, 30,000 கோடி அடிச்சிருக்காங்க. ஏன் காரணம் என்ன? அவங்களாலே அது சகிக்க முடியலை, சகிக்க முடியல. ஒரு ரேஷனல் வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதாவது காசு அடித்தா கூட நியாயமா அப்படின்னு எல்லாத்தையும் அடித்து புரண்டி அடித்து புரண்டி அடித்து புரண்டி எல்லாத்தையும் கையில் வைக்கிறதுன்னா, அப்போ இவர்கள் அந்த தொழிலை மட்டும்தான் செய்கிறார்கள் என்பதுதான். இப்போ டிஆர் பாலு அந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார்னு கேள்வி கேட்டால் பதில் வர மாட்டேங்குதில்ல. மீண்டும் அவர் நிற்கிறார். சரி, வயசு 84 வயசு ஆச்சு. 84 வயசில் எங்கே பிரச்சாரத்துக்கு போனார்? எங்கேயும் பிரச்சாரத்துக்கு போகல. சாயங்காலம் காலையில் ஒரு 7 to 9 போயிருக்காரு, ஈவினிங் 7 to 9 போயிருக்கார். ஒரு நாளைக்கு 4. அவெல்லாம் காலையில் 7 to night 10 வரைக்கும் எல்லா கான்ஸ்டியூஷன்லையும் போகும்போது இவர் ராஜா மாதிரி உட்காந்துட்டு எல்லா இடத்துக்கும் பணத்தை கொடுத்துட்டு ஆளை வச்சுட்டு அதுக்கப்புறமே இப்படித்தான் பண்ண முடியும்னா திமுகவுடைய ஜீன் என்பதே ரவுடித்தனம் என்பது தான்.
கான்ஸ்டியூஷன் போயிட்டு இருந்தாங்க.
அதுதான் நிரூபிச்சிருக்கு. ஆனால் இந்த தம்பி சிவராமகிருஷ்ணன், ஜப்பானில் இருக்கிற தம்பி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், நான் இதை விட மாட்டேன், எங்கெங்கே என்னென்ன நடந்திருக்குன்னு நினைத்தா அதிகாரபூர்வமாக நான் போடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ அப்பாவுக்கு ஒரு ஆபத்து வருங்கிறது அவருக்கு தெரியாமலாம் இருக்காது. அப்படியானால் ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷனுக்கு யூடியூபர்ஸை கூட தள்ளி கொண்டிருக்கிறார்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க. எனக்கு இன்னொரு செய்தியும் ஞாபகம் வருது. வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தர் திமுகவை பற்றி யூடியூப்பில் ஈவேராவை பற்றி நல்லபடியாக விமர்சனம் பண்ணியிருந்தார். நல்லபடியான உங்களுக்கு தெரியும் அவருடைய உண்மையை சொல்லு.
மதுரையில் இருக்கிற அவர் வீட்டுக்கு அவருடைய அப்பா அம்மாவை போய் திமுக காரர்கள் மிரட்டினார்கள். சம்பவம் சொல்லிகிட்டே இருக்கலாம். அங்கேயே அதே வெளிநாட்டில் அவர் இருக்கிற ஏரியாவில் போய் அவரை மிரட்டுறாங்க, கண்டுபிடிச்சி. அதாவது திமுகவில் வந்து ஜனநாயகங்கிறது கிடையாதுங்க. மிரட்டல், உருட்டல் ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜி உள்ளே போன உடனே தொட்டுப்பார் மோதிப்பார் அப்படின்னு பேசினா இல்லையா? யாரை பேசுகிறாங்க? ஒரு ஏடி அதிகாரிகளை பேசுகிறாங்க, ஒரு மத்திய அரசாங்கத்தை பேசுகிறாங்க. இன்றைக்கி தொட்டுப்பார் மோதிப்பார்லாம் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆகணும்னு எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுப்போம். அப்போ இவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. வெற்றி உறுதின்னு சொன்னாலும் இந்த பயம் இருக்கிறதுனா அந்த பயம் இருக்கட்டும்பா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.